அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து ஒரு ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து வெயிலுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு மாதுளம்பழம், 2 பச்சை வாழைப்பழம், 2 சப்போட்டா, ஒரு பெரிய ஆப்பிள் எல்லாத்தையும் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து நான் வந்து 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் இது தண்ணியில் கொஞ்சமாக கரைச்சி வச்சுக்கோங்க. 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க இது வந்து. அடுத்து வந்து சப்ஜி பிஜா, அப்புறம் வந்து பாதாம் பிசின், இது வந்து நான் ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டு ஊற வச்சுருக்கேன். இது வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் இது வந்து. அடுத்து வந்து என்ன செய்யுதுன்னா, நான் வந்து ஒரு அரை கப்பு ஜவ்வரிசி இதை வந்து வேக வச்சு வச்சுக்கோங்க தண்ணியில். அடுத்து இது வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு லிட்ரு பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து வந்து இது நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்து நான் வந்து இதில் பால் பவுட்ரு வந்து இது கார்ன்ஃப்ளோர் மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அது வந்து ஊற்றிக்கிறேன். அடுத்து அது சரி, இது வந்து திக்னஸ்க்கு வந்து நான் வந்து ஊற்றுறேன். நான் வந்து அடுத்து வந்து பால் பவுட்ரு, நான் வந்து அங்கே பால் பவுட்ரு சொல்லலை. இது பால் பவுட்ரு வந்து ஒரு டேஸ்ட்டுக்காண்டி ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது தண்ணியில் கரைச்சி போட்டுக்கோங்க, இல்லைன்னா அப்படியே நல்லா கட்டி விழாமல் பார்த்துக்கோங்க இப்படி போடுறதுனால. இப்படியே சேர்த்துட்டு இப்போ வேக வச்சுருக்க ஜவ்வரிசியை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு அடுத்து வந்து சர்க்கரை வந்து ஒரு 1.5 கப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ சர்க்கரையும் சேர்த்துட்டு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை ஆற வச்சு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மணி நேரம் இந்த மாதிரி வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் இது பண்ணி வச்சுருங்க, நல்லா கூலாகணும் இது வந்து. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணலாம். இந்த பாருங்கள், இப்போ வந்து இது வந்து ஃப்ரிட்ஜில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பழங்காய் எல்லாம் சேர்த்துறேன் நான் வந்து. மாதுளம்பழம், அடுத்து வாழைப்பழம், அடுத்து வந்து சப்போட்டா, அடுத்து ஆப்பிள், இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுத்து நான் வந்து அந்த சப்ஜி பிஜா அந்த கத்திராக்கு வந்து அதாவது பாதாம் பிசின் சப்ஜி பிஜா ஊற வச்சுருக்கலாம், அதையும் வந்து சேர்த்துக்கிறேன் எல்லாத்தையும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பழங்களையும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா கூலாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நோம்பு தந்துட்டு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே நல்லா எப்போவுமே சாப்பிட்லாம். உடம்புக்கு வந்து இது நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அடுத்து வந்து பாதாம் வந்து நான் 1 2 உடச்சிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.